அமெரிக்காவுக்கு சொந்தமான பல நாடுகளில் இராணுவ தளங்கள்லாம் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்துக்கிட்டா குவைத், கத்தார், யுனைடெட் அரபு எமிரேட்ஸ், ஜோர்டான் மற்றும் ஈராக் இது போன்ற நாடுகள் எல்லாம் இருந்தாலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஈரான் அந்த அல் உதைத் ஏர்பேஸான கத்தாரோட கேபிட்டல் தோஹா பக்கத்தில் இது இருக்குது. இந்த இடத்துல மட்டுமே ஏன் அட்டாக் பண்ணாங்கிறது தான் ஒரு பேசு பொருளாக இருக்குது. ஏன்னா Islamic State of Syria and Iraq அப்படிங்கிற ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாத அமைப்புகளை தாக்குதல் நடத்தும் போதும் ஆப்கானிஸ்தானில் தாக்குதல் நடத்தும் போதும் இந்த ஏர்பேஸ் தான் மத்திய கிழக்கு ஆசிய நாடுகளில் ஒரு மைய புள்ளியாக இருக்குது. இங்கேருந்து தான் சர்வேலன்ஸ் மற்றும் ரிகானைசன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இந்த உளவு பார்க்கறதுக்கு முக்கியமான இடமா இது பார்க்கப்படுறதுனால இந்த ஏர்பேஸ் தான் ஈரான் வந்துட்டு இதை தவிடுபொடி ஆக்கியாச்சுன்னா மற்ற இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அந்த அளவுக்கு டார்கெட்டில் சின்னது தான். மற்ற இடத்துல எல்லாம் ட்ரூப்ஸை வந்துட்டு கம்மியாக தான் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல தான் ட்ரூப்ஸுக்கு அதிகமாக வச்சுருக்காங்க. காரணம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் தான் கத்தார் இந்த ஏர்பேஸை ஸ்டார்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தில் ஒப்பந்தம் போடுறாங்க அமெரிக்காவோட. ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து இது அதிகாரப்பூர்வமான இராணுவ தளமாக.